அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது. எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை வானிலை ஆய்வு வெளியிட்ட அறிவிப்பின்படி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தென்மேற்கு வங்கக்கடல் பூமத்திய ரேகையொட்டிய இந்திய பெருங்கடல் பகுதி இலங்கை திருகோணமலைக்கு தென்கிழக்கு 520 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு தென்கிழக்கு 980 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது நாளை மாலை அல்லது இரவு இலங்கை கடலோர பகுதிகளில் கரையை கடக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை முதல் வரக்கூடிய ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு பல்வேறு இடங்களுக்கு மிதமான மழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் தமிழகத்தில் திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட 2க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கும் நாளை நாட்கள் குறிப்பிட்ட இடங்களுக்கு கனமழையும் பல்வேறு இடங்களுக்கு மிதமான மழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜனவரி மாதம் 10ஆம் தேதி அன்றைய நாட்கள் திருவள்ளூர், நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு கனமுதல் மிக கனமழையும் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை மறுதினம் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அன்றைய நாட்கள் செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வரை தற்போது நிலவரப்படி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் அதி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசர் முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 31 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 24 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.